அருட்பெருஞ்ஜோதி. கடனில்லா ஆனந்தமான செல்வ செழிப்பான நிம்மதியான வாழ்வு வாழ சித்தர்கள் சூட்சமமான முறையில் நமக்கு வழங்கியதுதான் மைத்ர முகூர்த்தம். கடன் வாங்கியவரும் கடன் கொடுத்தவரும் நட்பாகி ஏதாவது ஒரு சூட்சமமான முறையில எதிர்பாராத பணவரவு வந்து கடனை காணாமல் போக வைக்கக்கூடிய சக்தி மிக்க முகூர்த்த நேரம்தான் மைத்ர முகூர்த்தம். ஜூலை மாதத்துல மட்டும் 54 நபர்களுக்கு கடன் தீர்ந்து உள்ளது. இந்த மாதத்தில் உங்க கடனும் தீரும். எவ்வாறு என்ன செய்ய வேண்டும் முழுமையாக பாருங்க, நல்லது நடக்கும். சில பேருக்கு இது நடக்காம இருக்கு, ஏன்னு காரணமும் இந்த முறை சொல்ல இருக்கின்ற, முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதா என்னோட ஆசை. நான் நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன், நிம்மதியாக சந்தோஷமா ஆனந்தமாக இருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில நல்லது நடக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இறைவன் நமக்கு நல்லதை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். குபேரவிடத்து குபேரர் இருக்க எல்லா செல்வமும் நமக்கே கிடைக்க ஆனந்தம் பேரானந்தமே. இந்த அற்புதமான ஆகஸ்ட் மாதத்துல உங்க கடன் தீரணும். அதற்கு நம்பிக்கையாக என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். முதல்ல நிறைய பேருக்கு கடன் நீ சொல்றதெல்லாம் செய்யறேன், ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா முழுமையா நம்புறது இல்லை. ஏதோ சொல்றாரு, ஏதோ ஒன்று செய்யறோம் அப்படின்லாம் செய்யக்கூடாது. நான் சொல்லுவது நான் உங்களுக்கு சொல்லுவது அல்ல. உங்களோட குலதெய்வமோ உங்களோட குருமார்களோ ஏதோ ஒரு சித்தரோ உங்க வாழ்க்கையில நல்லது நடத்த என் மூலமா அந்த தகவலை உங்க கண்ணுக்கும் காதுக்கும் கொண்டு வந்து சேர்த்துறாங்க. சேர்த்துறாங்கனாவே என்ன செய்யணும்? அதை நம்பி நீங்க செய்யணும். அதை விட்டுட்டு செய்யறதில்ல. நிறைய பேர் எல்லாமே டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாசம் இந்த தேதியெல்லாம் விட்டுட்டேன், அடுத்த நாள் செய்யலாமான்னு கேட்பாங்க. உங்க கடனை தீர்க்கணும்னு உங்களுக்கு பொறுப்பு இருந்துச்சுன்னா, தைரியம் இருந்துச்சுன்னா இதை சரி செய்ய முடியும். அதை சரி செய்யக்கூடிய சீக்கிரட் தான் நான் சொல்றேன். இது மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை. 100% நம்பிக்கையை வச்சு சித்தர்கள் சொன்ன நாளிலும் நேரத்திலும் அசல்ல ஒரு பங்கை எடுத்து வச்சாவே கடன் சரியாகும். ஸோ நிறைய பேருக்கு நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கே ஆசை இல்லை கடனை தீர்க்கணும்ட்டு. உங்களுக்கு ஆசையும் வெறியும் வேண்டும். என் கடன் சரியாக வேண்டும், நான் கோடீஸ்வரனாக வேண்டும், நான் செல்வ செழிப்பாக வேண்டும் என்று அபரீதமான நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அது இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தை பயன்படுத்துறேன். ஆகஸ்ட் மாதம் நம்ம மாதம், ஆகஸ்ட் மாதம் விநாயகர் மாதம், ஆகஸ்ட் மாதம் கோடி கோடியா செல்வம் நமக்கு வரக்கூடிய மாதம். உங்களுக்கும் வரட்டும். ஆகஸ்ட் மாதத்துல 2 தேதி இருக்கு, அதை சொல்றேன். அதோட சேர்ந்து பரிகாரமும் சொல்றேன்.
ஆகஸ்டில் முதல்ல 13ஆம் தேதி ஆகஸ்ட் 13 செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணிலிருந்து 1:30க்கு வருகிறது. ஸோ அன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஒரு கிண்ணத்தில் மாதுளம்பழத்தை உரிச்சு வச்சுக்கோங்க. அதற்கு பக்கத்தில் ஒரு தட்டில் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி 2 எலுமிச்சம்பழம் தீபம் போட்டுக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழம் தீபம் போட்டதுக்கு பக்கத்தில் 5 கவர், 5 கடன் இருந்துச்சுன்னா 5 கவர், 5 கவருக்கு மேலே வெத்தலை, வெத்தலைக்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அதற்கு மேலே ஒரு 100 100 ரூபாய் பணத்தாள், அதாவது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பணத்தால் புனுகு தடவி வச்சுக்கணும். அதாவது நான் அசல்ல ஒரு பங்கை எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அந்த கடன், இப்போ வந்து வீட்டு கடனுக்கு ஒரு 10 லட்சம் இருக்குது, பர்சனல் கடனுக்கு 2 லட்சம் இருக்குது, வாகன கடனுக்கு 1 லட்சம் இருக்குது அப்படின்னா அதை எல்லாமே வந்து ஒரு பிரியாணி இலையில முழு தொகையும் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு மனமாற இந்த பரிகார பூஜையை நான் செய்கிறேன், எனது குலதெய்வமும் எனது குருவும் எனது குபேரரும் எனக்கு துணையாக இருந்து இந்த பரிகாரத்தை எனக்கு காரிய சித்தியாக்கி தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு முதல் கவருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையை எடுங்க, நமஸ்கார முத்திரையை வெய்யுங்க, கண்ணால் அந்த எலுமிச்சம்பழ தீபத்தை பாருங்க. எலுமிச்சம்பழம் தீபத்தை பார்த்து நீங்கள் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி இந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அப்புறம் அந்த பணத்தால் எடுத்து அந்த கவருக்குள்ள போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கவருக்கு மேல இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுக்கிறீங்க, உள்ளங்கையில வைக்கிறீங்க. நான் சொன்ன அகத்திய பெருமான் சொன்ன செல்வ வசிய மந்திரத்தை சொல்லி பிரியாணி இலையை எரிச்சிட்டு கவருக்குள்ள புனுகு தடவி அந்த பணத்தால போடணும். 5 கவரையும் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதுளம்பழத்தை எடுத்து பிரார்த்தனை பண்ணி நீங்களே சாப்பிடணும். ஓகேங்களா? எந்த பரிகாரம் செய்ததுக்கு அப்புறம் ஒரு சிறு இனிப்பு சாப்பிடுவதன் மூலமாக அந்த பரிகாரங்கள் பலிக்கும். அது மந்திர ஜபமாக இருந்தாலும் கூட. ஸோ இதையை மறக்காமல் ஆகஸ்ட் 18ஆம் தேதி செய்யுங்கள். புரிஞ்சுதுங்களா? செஞ்சு முடிச்சுட்டு அன்று இரவு படுக்க போகும்போது ஏதோ ஒரு இனிப்பை எடுத்துட்டு போயிட்டு வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல கிழக்கு திசை பார்த்து வீசிடுங்க. என்னோட கடன் தீர்வதற்கு இன்னைக்கு நான் பரிகாரம் செஞ்சிருக்கேன், இதற்கு சில உயிரினங்களுக்கு நான் தானம் தருகிறேன் என்று அந்த இனிப்பை தூக்கி போட்டுட்டு வந்து உறங்குங்கள். இந்த பிரபஞ்சம் உறங்காமல் உங்கள் தேவையை பூர்த்தி செய்ய இந்த பிரபஞ்சத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இது முதல் தேதி. ரெண்டாவது தேதி ஆகஸ்ட் 24ஆம் தேதி சனிக்கிழமை. அது இன்னொரு சீக்கிரட்னா பஞ்சமியோட வருது. பெண்கள் இந்த பரிகாரத்தை செஞ்ச வெற்றி கிடைச்சே தீரும். ஸோ ஆகஸ்ட் 24 சனிக்கிழமை பஞ்சமி, காலை 6 மணியிலிருந்து 7:30 சனி ஓரையோட பஞ்சமி திதியில வருது. 6 மணிலிருந்து 7 மணி தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி சென்ட்ரல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதற்கு பக்கத்துல ஏதோ ஒரு இனிப்பை கிண்ணத்துல வச்சுட்டு மனமாற நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி 5 கவரு, அதற்கு மேலே வெத்தலை, வெத்தலைக்கு மேலே பணத்தாள், பணத்தாளுக்கு மேலே பிரியாணி இலை, முழு கடன் தொகையை பிரியாணி இலை மேலேயே எழுதி பணத்தாளில் புணுகு தடவி இருக்கணும். சேம் அந்த மந்திரத்தை சொல்றீங்க, ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி சொல்லி பிரியாணி இலையை உள்ள வச்சு சொல்லி பிரியாணி இலையை எரிக்கிறீங்க, பணத்தாள் எடுத்து கவருக்குள்ளே வைக்கிறீங்க. அந்த மாதிரி 5 கவருக்குள்ளையும் பண்ணிட்டு அதற்கப்புறம் அந்த இனிப்பை எடுத்து நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அந்த விளக்கு அணைந்ததுக்கப்புறம் அந்த விளக்குக்கு இருக்கக்கூடிய நவதானியத்தை இரவு உறங்க போகும்போது கிழக்கு திசையில் தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு வந்து உறங்குங்கள். இந்த 2 நாள் தான் ஆகஸ்ட் மாதத்தில் வருது. ஆகஸ்ட் 13, ஆகஸ்ட் 24 செய்யுங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் முடியும் போதே கண்டிப்பாக ஏதோ ஒரு மேஜிக் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ முழு நம்பிக்கையோட இதை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதத்தை இந்த பிரபஞ்ச பேராற்றல் செய்தே தீரும். செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் இதை செய்ய போறீங்களோ அவங்க உங்களோட முழு கடனையும் பதிவு செய்யுங்க. கூடவே இந்த 2 நாளில் நான் சங்கல்பம் பண்ணுவோம் நம்மளோட குபேர பீடத்தில். அதற்கு அன்னதான கட்டணமாக 250 ரூபாய் நீங்கள் அனுப்பி உங்கள் பேர் அனுப்புனீங்கன்னா உங்களுக்காக சங்கல்பமும் நடக்கும். தேவைப்படுறவங்க கீழே பதிவு செய்யுங்க. உங்கள் பேரில் 4 பேர்த்துக்கு அன்னதானம் போகும். அதுதான் அந்த சங்கல்ப கட்டணமே. உங்கள் பேரை சொல்லி இந்த நாளில் இவங்களுக்கு பணம் வரணும், எதிர்பாராம செல்வ செழிப்பு வரணும் அப்படின்னு எனர்ஜி ஹீலிங் பண்ணுவோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல அற்புதமான நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் ஆகஸ்ட் 11ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி நடத்த சிங்கப்பூர் வர இருக்கின்றேன். சிங்கப்பூரில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னை சந்திக்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஒரு வாரம் முழுமையாக நான் மலேசியாவில் இருக்கேன். மலேசியாவில் நிறைய பேருக்கு பூஜை பண்ணி தர இருக்கின்றோம். தனிநபர் ஆலோசனைகள் பண்ண இருக்கின்றோம். அது இல்லாமல் ஆகஸ்ட் 18ஆம் தேதி தன்னை உணரும் கடனை தீர்க்கும் பண வளக்கலை பயிற்சியை நான் நேரடியாக நடத்தி இந்த முறை சூட்சமமான ஒரு இசை மூலமாக ஒருத்தவங்களோட செல்வ செழிப்பை ஏற்படுத்தி செல்வ அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய தீட்சையும் தர இருக்கின்றோம். ஸோ சிங்கப்பூர் மலேசியா அன்பர்கள் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் உங்கள் தனிநபரின் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு அதிகரிக்க ஒரு முறை பர்சனலாக வந்து என்னை கன்சல்ட் பண்ணுங்க. உங்கள் பிரச்சனையை தீர்வு தரேன். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும். அதற்கு ஆன்மீகம், அறிவியல், வாழ்வியல் முறையில் நான் உங்களுக்கு வழி நடத்துகிறேன். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும், செல்வ செழிப்பாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் என்னை வந்து சந்தியுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். தனிநபரின் வாழ்வில் செல்வத்தை அபரிதமாக உருவாக்குவதே ஸ்ரீ குபேர பீடத்தின் எண்ணம். அந்த எண்ணத்தை உறுதி செய்து தருகிறேன். வாருங்கள், பலம் பெற்று நலம் பெற. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.